Good morning. எங்கள் குருநாதரோட ஆசீர்வாதம். நான் இங்கே இப்போ நாங்கள் வாக்கிங் போகிறோம். வாக்கிங் எல்லா டாக்ஸ்க்கும் ஃபுட் வைக்க போகிறோம். வாங்க எல்லா டாக்ஸ்க்கும் ஃபுட் வைக்கலாம். மேக்ஸ் வந்து வாக்கிங் ரெடி ஆகிட்டு. மேக்ஸ் வாக்கிங் போகலாமா? எப்படி பார்க்குறேன் பாருங்க. வாக்கிங் போகலாமா? ஆமாம். ஃபுட்டு போட்டு அதுக்கே பசுமாடுக்கு இருந்தால் பசுமாடுக்கு, ஏன்னா பசுமாடுக்கு நேற்று வாழைப்பழம் வாங்கி வச்சோம், அதுக்கும் ஃபுட்டு போடணும். ஆ போகலாம். பன்னெண்டு பேர் பலி, வீடு பூந்து கொள்ளை, மணல் திருட்டு, இதே தான். ஒன்றும் ஒரு நல்ல நியூஸே இருக்க மாட்டேங்குது. என்னவோ பேப்பர் படிக்கிறதா பயமாக இருக்குது. பேப்பர் படிக்கவே வர வர அவங்ககிட்ட போகாது. என்னாச்சு என்னாச்சு சொல்லு, என்னாச்சு? வண்டிக்காரர் ஏற்றிட்டானா? கால் அடிபட்டுச்சா? சரி ஓகே. ஆ டாடி நாளைக்கு மருந்து எடுத்துட்டு வரேன், மருந்து போடுறோம். என்னாச்சு சொல்லு, என்னாச்சு சொல்லு. வண்டிக்காரர் ஏற்றிட்டானா? ஆ நான் நாளைக்கு மருந்து எடுத்துகிட்டு வந்து போடுறேன், சரியா? மருந்து போடுறேன் உனக்கு. ஆ ம் சரி சரி, மருந்து போடுறேன்ப்பா. ஆ சரிப்பா. ம் ஏ போ சாப்பிடு. ஆ நான் மருந்து நாளைக்கு போடுறேன் உனக்கு, சரியா? குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் சொன்னியா? ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு. குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னீங்க. வாங்க இந்தா கூப்பிட்றேன் பார். இந்தா போய் சாப்பிடலையா? என்னாச்சு இப்போ சாப்பிடக்கூடாதா? மருந்து சாப்பிடணுமா? ஏய் இங்கே பாரு, மருந்து சாப்பிடணுமா? ஆ மருந்து சாப்பிடணுமா? சாமி சரி அப்புறமா வரேன். என்ன மருந்து சாப்பிடு. என்னாச்சு மருந்து கொடுக்குறாங்களா உனக்கு? இந்தா நீங்க வா. சரி எங்கே போயிட்டு வர? எங்கே போயிட்டு வர? சந்தோஷமா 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 குதி குடு. சந்தோஷமா சந்தோஷமா சரி சந்தோஷமா. என்ன சாப்பிட்டியா? என்னாச்சு? வணக்கம் வைக்கிறியா? வணக்கம்மா வணக்கம்ப்பா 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 வணக்கம் வணக்கம் வணக்கம். போ சாப்பிட்டு. யாரு என்ன வேணும்? என்ன வேணும்? இந்தா போ, போடு போடு போடு, எடுத்து போ போ போடு போடு போ. இந்தா இந்தா ஹேய் சாப்பிடக்கூடாது. இந்தா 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 ஹேய் இந்தா சாப்பிட்டு. எங்க பண்ண எங்க பண்ண? சந்தோஷமா சந்தோஷமா. நில்லு நில்லு, குதிக்க கூடாது குதிக்க கூடாது, ஓ குதிக்க கூடாது. வா வா வா.
சந்தோஷமா சந்தோஷமா. போ, போ. வகுப்பறையில் மாணவனுக்கு கத்தி குத்து. இந்த நியூஸ் பேப்பர் ஓப்பன் பண்ணாமே ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ரயில் நிலையத்திலிருந்து குதித்த பன்னெண்டு பேர் பலி. என்ன கண்ட்ரி என்ன நிலைமை போகுது? டிசிப்ளின் பசங்களுக்கு டிசிப்ளினே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. தாய் தகப்பன் தான் காப்பாற்றணும். எல்லாரையும் வந்து கண் காணிக்கணும். பாருங்கள், பசங்க ஒழுங்காக வளர்க்கலன்னா இது மாதிரி நடக்குது பாருங்க. இல்லை என்ன நடக்குதுன்னு தெரிலங்க. நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்கூலில் ஒரு மாணவன் குத்தி கொலை. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி நம்ம பெற்றோருக்கு தான் நம்ம குழந்தைங்கள ரொம்ப கண்ணும் கருத்துமாக வளர்க்கணும். ஏன்னா எப்போவுமே பசங்க சின்னதாக தவறிட்டாங்க, வழி தவறிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாம் நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். எப்படி மற்றவங்களுக்கு உதவணும், பெரியவங்களை மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்து தான் நம்ம வளர்க்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா சொசைட்டியில் ரொம்ப பசங்களை ரொம்ப வளர்க்குறதே இப்போ வந்து பெரிய, அப்போல்லாம் எப்போ இது வளர்த்தாங்க தெரில. பத்து குழந்தை இருபது குழந்தை இருக்கிறப்போ எங்கள் எங்கள் தா எங்கள் பெரியப்பாக்கெலாம் ஏழு எட்டு பேருங்க. எங்கள் பெரியம்மாக்கெலாம் வந்து எங்கள் அம்மாவோட அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆறு ஏழு பசங்க. இந்த ரெண்டு பசங்களை ஒரு பசங்க வச்சு வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களை கண்ணு கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு வளர்க்க வேண்டியதாக இருக்குது வளர்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் தயவுசெய்து பசங்களை ரொம்ப கவனமாக பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிறாங்க, எங்கே போகிறாங்க என்னென்னு பாருங்கள். எஜுகேஷன் கொடுங்க, ஒழுக்கத்தை கொடுங்க. செவன்த்து வரைக்கும் ஒழுக்கத்தை கொடுங்க. எப்படி சாப்பிட்ணும், எப்படி தூங்கணும், எப்படி வந்து விளையாடுறதுக்கு, லாங்குவேஜ் ஒரு நாலு லாங்குவேஜ், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜ், தமிழ், ஹிந்தி, ஃப்ரெஞ்சு, ஜெர்மனு, இது மாதிரி செவன்த்து வரைக்கும் ஒரு நாலு லாங்குவேஜ் சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜில் அவங்க வரப்போ அப்படியே டெவலப் ஆகி போயிடுவாங்க, ஹையர் ஸ்டேஜில் போயிடுவாங்க. ஏன்னா ப்ளஸ் ஒழுக்கம் ப்ளஸ் டேலண்ட்டு, திறமை இருந்தால் அப்பர் லெவலில் போயிடுவாங்க. ஒழுக்கம் மட்டும் இருந்தால் மிடில் ரேஞ்சில் இருப்பாங்க, ஒழுக்கமே இல்லைன்னா கீழே போயிடுவாங்க. இதை நான் பார்த்தேன் என்னோடய என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். நான் ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸுங்க, மூணு ஸ்கூலில் படித்தேன், மூணு ஸ்கூலில் படித்த பசங்களும் டிசிப்ளினாக இருக்க பசங்க ஒரு மிடில் ரேஞ்சில் இருக்காங்க. டிசிப்ளின் ப்ளஸ் டேலண்டோட ஹை ரேஞ்சில் போயிட்டாங்க. டேலண்ட்டு வித்தவுட் டிசிப்ளின்னு லோ ரேஞ்சில் இருக்காங்க, மீடியம் ரேஞ்சில் இருக்காங்க. அதனால் டிசிப்ளின் ரொம்ப மஸ்ட்டு. தயவுசெய்து பசங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க. அது நம்ம பெற்றோரோட கடமை. என் குருநாதரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது. வாழ்க வளமுடன். எல்லா ஜீவனுக்கும் உதவி உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.